கற்கண்டாய் திகட்ட வைக்கும் கனிமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை. Chapter ninety three, drink not liquor. கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீர்த்துறீ இயற்று. குடிபோதைக்கு அடிமையாகி விட்டவனை குடிக்க கூடாது என்று காரணம் காட்டி அறிவுறுத்துவதும், தண்ணீருள் மூழ்கிவிட்டவனை அந்த தண்ணீருக்குள்ளேயே தீப்பந்தத்தை எடுத்து சென்று தேடுவதும் ஒன்றுதான். நீருள் கொளுத்திய தீப்பந்தம் செல்லாது, குடித்தவன் மனதுள் காரணம் செல்லாது. Can torch search one in water sunk? Can reason reach the raving drunk? To advise a drunkard not to drink seems to search a person drowned in the water with a fireball, because there is no use of fireball inside the water and to advise a drunkard.